ஓம் சாய்ராம். நம்ம ஷீரடிக்கு போயிட்டு இன்னைக்கு காலையில் தான் நான் வந்தேன். நிறைய பக்தர்கள் வந்து ஷீரடிக்கு போனால் அங்கே வாங்குறது பாபாவுடைய அந்த ஸ்வரூபமாக தான் இருக்கும், அந்த சிலையாக தான் இருக்கும். இன்றைக்கி வந்து நாங்கள் எல்லாரும் போயிட்டு பார்த்துட்டு வந்தது என்ன தெரியுமா? ஒரு பாபாவை பார்க்க போயிட்டு ஒரு பாபாவை பார்க்க போனோம். ஆனால் ஓராயிரம் பாபாவை பார்த்துட்டு வந்தோம். ஓராயிரம் பாபா எங்களுக்கு வந்து அருள் கொடுத்தாரு. அதுன்னு சொல்லணும். இந்த அம்மா வந்து ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி எனக்கு பாபா வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு ஒரு தொகையை கொடுத்தாங்க. அந்த தொகைக்கு அந்த அங்கே கிடைச்ச பாபா வந்து ரொம்ப கொஞ்சம் ஒரு மாதிரி குறைச்சலாக தான் இருந்தது. எனக்கு வந்து அந்த அளவுக்கு திருப்தியாக இல்லை. ஆனாலும் பாபா வந்து இவர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது. எனக்கு பிடிச்சது இந்த அம்மாவுக்கு பிடிக்குமா? அந்த ஃபேஸு, அந்த சொரூபத்தினுடைய அந்த தன்மை, அந்த வண்ணம், அதெல்லாம் கலர்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பிடிக்கணும் சில பேருக்கு. சில பேருக்கு ஆரஞ்சு பாப்பா பிடிக்கும், சில பேருக்கு வெள்ளையாக இருந்தால் பிடிக்கும், சில பேருக்கு வந்து கொஞ்சம் லைட் ப்ளூ நல்லாயிருக்கும், இன்னும் சிலருக்கு வந்து க்ரீன் கலர் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நிறைய வண்ணங்களில் பாபாவை பார்த்து அவரை பார்த்து அவருக்கு அழகு செய்து ஆனந்தப்படுவாங்க, பிரசாதம் செய்து ஆனந்தப்படுவாங்க. அவரை பிரமாதமாக அவருக்கு வந்து தலைப்பா அந்த தொப்பி இதெல்லாம் பண்ணி அவருக்கு ட்ரெஸ் எல்லாம் பண்ணி ரொம்ப அழகு பார்ப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிற பக்தர்களிடையே நம்ம வந்து மேக்கலான்னு இந்த அம்மா பேர், மறைமலை நகரில் இருக்காங்க. இவங்க வந்து என்கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி ஒரு பாபா வந்து வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி சின்ன தொகையை கொடுத்தாங்க. அந்த தொகைக்கு தொகை பெருசு இல்லை, ரொம்ப சின்னதாக இருந்தால் கூட பாபா ரொம்ப குட்டியாக ஜீரோ சைஸ் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சைஸ் இருந்தால் கூட பாபாவுடைய ஃபேஸ் வந்து இவ்வளோ சாநித்தியமாக இருக்கும், பேசும். அந்த அந்த அவருடைய முகம் வந்து முகம் பேசும் அப்படியே. அந்த மாதிரி பாபாவை நம்ம பார்க்குறோம். கண்ணு பேசும், கண்ணில் வந்து அதில் ஒளி வீசும், அந்த லிப்ஸ் வந்து பேசிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அவரோட ஃபேஸ் வந்து உயிரோட்டமாக இருக்கும். அந்த உடல், அந்த அமைப்பு, அந்த பாடி ஸ்ட்ரக்சர் வந்து அவ்வளோ அழகாக போட்டு கால் மேலே கால் போட்டு உட்கார்ந்து இருக்கும்பொழுது நேரடியாக தத்ரூபமாக அவரையே நம்ம பார்க்குற மாதிரி ஒரு உணர்வு நமக்கு வரும். அந்த மாதிரி இருந்தது. அதனால் நான் வாங்கிட்டு வந்தேன். ஆனால் எனக்கு உள்ள பயம், சில நேரங்கள்ல வந்து வாங்கிட்டு வந்த பிறகு திருப்தி இல்லாமல் போயிடுவாங்க சில பேர். எவ்வளோதான் நம்ம பார்த்து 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 வாங்கினா கூட சில பேர் வந்து பாபாவை பார்த்து இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கலாம், நான் போயிருந்தா இன்னும் கொஞ்சம் திருப்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க.
ஆனால் பாருங்க, ஒரு கோவில் கட்டுறதுக்கு ஒரு ட்ரஸ்டீஸு என்ன செஞ்சாங்க, ஒரு பதினஞ்சு இருபது பேர் அவங்க என்ன செஞ்சாங்க, ஒரு ஒரு ஏழு பாபாவை அவர் வந்து இந்த மாதிரி சைஸில் ஒரிஜினல் மக்ரானா மார்பலில் லைஃப் சைஸ் ஆறு அடி உயரத்தில் ஒரு ஒரு பாபாவும் பத்து லட்ச ரூபா, ஒரு பாபாவோட சிலை பத்து லட்ச ரூபா. அந்த மாதிரி ஏழு பாபாவை வரிசையாக வச்சுட்டு அதில் ஒரு பாபாவை அவங்க செலக்ட் பண்ணிட்டாங்க. என்னை வந்து கடைசியாக அந்த பத்து பேரும் ட்ரஸ்டியும் சேர்ந்து பண்ணிட்ட பிறகு அந்த பத்து பேர் சேர்ந்து என்ன கூட்டி போனாங்க. கூட்டி போயிட்டு இந்த ஏழு பாபாவில் நாங்கள் ஒரு பாபாவை செலக்ட் பண்ணியிருக்கோம், நீங்கள் ஒரு பாபாவை நீங்கள் செலக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கிட்ட ஒரு பொறுப்பை ஒப்படைச்சாங்க. எனக்கு சங்கடமாக போயிடுச்சு. பத்து பதினஞ்சு பேர் சேர்ந்து ஒரு பாபாவை செலக்ட் பண்ணியிருக்காங்க, அதுவும் பத்து லட்ச ரூபாய்க்கு மேலே. அந்த பாபாவுடைய விலை பத்து லட்ச ரூபாய்க்கு மேலே. விலை ஒரு பக்கம் இருந்தால் கூட அது வந்து ஒரு கோவிலில் போயிட்டு அவர் அருள் புரிய போகிறாரு. அந்த பாபாவுடைய சாநித்தியமும் அவருடைய அந்த அழகு, அந்த முக வசீகரம், அந்த வைப்ரேஷன் எல்லாம் நல்லா இருக்கணும் இல்லையா? அதுக்காக எனக்கு ஒரு பயம் ஆயிடுச்சு. சரி அப்படி சொல்லிட்டு நான் ஒரு சங்கல்பம் பண்ணிட்டேன். அந்த ஏழு பேரில் ஒரு பாபா, அதாவது ஒரு சில பாபா மேலே பார்ப்பாங்க, ஒரு சில பாபா ஸ்ட்ரெயிட்டாக பார்ப்பாங்க நம்மளை பார்க்குற மாதிரி, ஒரு சில பாபா கீழே பார்ப்பாங்க, ஒரு சில ரைட்டில் பார்ப்பாங்க, ரைட் லெஃப்டில் பார்ப்பாங்க. அது அந்த பாபா சிலையை செய்த அந்த சிற்பிகளுடைய அந்த செதுக்கும் போது வரக்கூடிய அந்த கலை, அந்த சிலையினுடைய ஒரு அமைப்பு அந்த மாதிரி அமையும். சாதாரணமாக மனிதர்களுக்கே கண் வந்து ஒரு மாதிரி, ஒருத்தருக்கு ஒரு மாதிரி இருக்கும், ஒருத்தருக்கு இன்னொரு மாதிரி இருக்கும். சரிபாதியாக வெட்டணும்னா லெஃப்ட் வேற மாதிரி இருக்கும், ரைட்டு வேற மாதிரி இருக்கும். ஒரு ஒரு அந்த சாமுத்திரிகா லட்சணத்தில் அப்படி இருக்கும். இருந்தாலும் கூட அப்போ நான் வந்து அந்த ஏழு பாபாவில் ஒரு பாபா செலக்ட் பண்ணேன். செலக்ட் பண்ணால் அந்த ட்ரஸ்டீஸ்லாம் மொத்தம் அதிகமான இருக்கிறவங்க செலக்ட் பண்ண பாபா வேற, நான் செலக்ட் பண்ண பாபா வேற. அவங்க எல்லாம் சேர்ந்து நான் செலக்ட் பண்ண பாபாவை அவங்க ஒத்துக்கிட்டாங்க, எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அப்போ வந்து எனக்கு திருப்தியாக இருந்தது, அவங்களுக்கு என்னை விட ரொம்ப திருப்தியாக இருந்தது. அதுதான் அங்கே முக்கியமான விஷயம். அவங்க செலக்ட் பண்ணியிருந்தா கூட நான் செலக்ட் பண்ணதை வந்து எடுத்துன்னு போனாங்க. அந்த கோவில் வந்து ரொம்ப பிரபலமாக ஆகிட்டு இருக்குது, ரொம்ப மக்கள் அதிகமாக வர்றாங்க. அதனால் எனக்கு ரொம்ப திருப்தி. அந்த பாபானுடைய அந்த வைப்ரேஷன் ரொம்ப நல்லா இருக்குதுன்னு சொல்லும்பொழுது நமக்கே திருப்தியாக இருக்குது. அதே மாதிரி இந்த அம்மா வந்து இந்த தொகையை கொடுத்து நான் வாங்கும்பொழுது எனக்கு வந்து ரொம்ப பயமாக இருந்தது. இந்த பாபா வந்துட்டாரு, சொல்லுமா நீ என்ன நீ சொல்லுமா, அது என்ன, எப்படி அதனுடைய இது எப்படி?
சாய்ராம், இந்த பாபா வாங்கிட்டு வந்தது நினச்சே பார்க்கல. அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது. நான் சி நான் சாய்ராம்கிட்ட சொல்லணும், பாபா ஆ, சாய்ராம் எனக்கு ஒரு சின்ன பாபா ஒன்று வாங்கிட்டு வாங்கன்னு தான் சொன்னேன். ஆனால்
சத்தமாக பேசுமா.
சாய்ராம்கிட்ட நான் சொன்னேன், எனக்கு பாபா சின்ன பாபா ஒன்று வாங்கிட்டு வாங்க சாய்ராம் அப்படின்னு சொன்னேன். ஆனால் நான் எதிர்பார்க்கவே இல்லை. சாய்ராம் சீரடிக்கு போயிட்டு வந்து உன்னோட பாபா வந்து வாங்கிட்டு வந்துட்டேம்மா, பூஜையில் இருக்காங்க, நீ வந்து வாங்கிட்டு போங்கன்னு சொன்னாங்க. நான் வந்து பார்த்தா ஒரு பெரிய ஒரு மிராக்கல் நடந்திருக்குது. நினச்சே பார்க்கல. நம்ம சாய்ராம் வந்து சரி சின்ன குட்டி பாபா தான் வாங்கிட்டு வந்திருப்பாரு அப்படின்னு பார்த்தா அங்கேருந்து பாபாவே கூட்டிகிட்டு வந்துட்டாரு. என்னை பார்க்கும் போதே எனக்கு அவ்வளோ ஒரு அதிசயமாக இருக்குது. கண்ணில் அவ்வளோ தன் ஒரு ஒரு பெரிய சந்தோஷம், என்னையே அறியாமல் கண்ணு தண்ணி வந்துருச்சு. பாபாவே நம்ம பாபாவே கூட்டிகிட்டு வந்த மாதிரி எனக்கு ஒரு பெரிய ஒரு அற்புதம் வந்து உங்கள் மூலியமாக எனக்கு பாபா நடத்தி கொடுத்துருக்காரு.
அவர் வரணும்னு உங்கள்கிட்ட வந்திருக்கிறார், அவர் உயிரோட வந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லணும்.
ஆமாம் ஆமாம் சாய்ராம். அதே மாதிரி நான் வந்து ச இங்கே பாருங்க, இந்த எவ்வளோ ஒரு அழகான பாபா, நான் நினச்சே பார்க்கல. இவர் இவ்வளோ அழகான, அங்கேருந்து சாய்ராமே வந்த மாதிரி இருக்குது. பாபா என்னை தேடி வந்த மாதிரியே இருக்குது, உயிரோடையே இருக்கிறாரு. இது சத்தியம், வந்துட்டாரு.
வந்துட்டாரு, வந்த மாதிரி இல்லை, வந்த வந்துட்டார், நேரா வந்துட்டார்.
ஆமா சாய்ராம். இங்கே பாருங்க, நான் வந்து பூஜை பண்ணிட்டு ஐயாட்ட பூஜை பண்ணிட்டு வாங்கி வந்து சாய்ராம்கிட்ட வச்சுட்டு எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வச்சேன். இந்த பூ வந்து நான் தலையில வச்சேன். எனக்காகவே சீரடிக்கு போயிருக்கீங்களா சாய்ராம் அப்படின்னு நான் கேட்டேன். இந்த பூ வந்து அப்படியே ஒரு எப்படி சொல்றது, எடுத்து யாரோ கீழே போட்ட மாதிரி இப்படி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எனக்கே ஒரு ஆச்சரியமாயிடுச்சு, என்னடா நம்ம எனக்காகவே சீரடிக்கு போய் போனீங்களா சாய்ராம் அப்படின்னு நம்ம கேட்ட உடனே இந்த பூ வந்து கீழே விழுந்துருச்சு.
ஆமான்னு அவர் சொல்றாரு, நான் சொல்லலை, நான் சொல்லல, அவர் சொல்றாரு ஆமா அப்படிங்கிறார்.
ஆமான்னு இது ஆம் ஆமா சாய்ராம், இந்த பூ வந்து அப்படியே கீழே விழுந்துருச்சு. எனக்கு ஒரு ஆச்சரியம், என்னடா நம்ம சாய்ராம்கிட்ட எனக்காகவே போனீங்களான்னு கேட்கும்போது இந்த பூ தானா கீழே விழுந்துச்சு. சரி இப்பதான் சரி நான் எடுத்து பூ எடுத்து மேலே வச்சிருக்கேன். ஓ இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துலயே ஒரு மிராக்கல் நடந்திருக்கு. சக்தியுள்ள பாபா, ஆஹ் உங்க மூலியமா எனக்கு பாபா வந்திருக்கிறாரு சாய்ராம், வந்துட்டாரு. உங்க
அவர் அவர் நினைச்சாதான், யார் மூலமா இருந்தாலும் இல்லை, அவர் நினைச்சா அங்க வந்துருவார். அவர் ஒரு பக்தனை வந்து குருவை தேடி பக்தன் போறதில்ல, குருவை தேடி சிஷ்யன் போறதில்ல. சிஷ்யனை தேடி நல்ல சிஷ்யனா இருந்தா நல்ல சிஷ்யனா இருந்தா ஒரு அன்பான ஒரு பண்பான ஒரு நல்ல சிஷ்யனா இருந்தா அந்த சிஷ்யனை தேடி குரு போவாருன்னு சொல்லுவாங்க.
ம் ம் ம்
குருவை தேடிட்டு இருப்பாங்க சில பேர்.
சரிங்க சாய்ராம்.
நல்ல சிஷ்யனா இருந்தா குரு வந்து அந்த சிஷ்யனை தேடி போவாங்கன்னு சொல்லுவாங்க.
ம் ரொம்ப ரொம்ப நன்றி.
ஸோ அதை உங்களை தேடி வந்திருக்கிறார்.
ரொம் உங்கள் மூலியமாக என் பாபா வந்துட்டாரு. என் வாழ்க்கையில் வந்து நிறைய நான் சொல்ல முடியாத வேதனைகள்லாம் நிறைய அனுபவிச்சிட்டேன். ஒரு விதத்தில் பாபா கூட வெறுக்கிற அளவுக்கு கூட எனக்கு அப்படி கூட ஒரு மனசு மனசில் ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சு. கொஞ்ச நாள் கூட பாபா வந்து நான் சாமி கூட கும்பிடாமையே பாபா கும்பிடாமையே இருந்தேன். அதுக்கப்புறம் எப்படி நான் பாபா என்னை தேடி வந்தாருன்னு எனக்கு ஒரு பெரிய மிராக்கலாக இருக்குது.
எல்லாம் உங்க மூலியமா தான் சாய்ராம். உங்க மூலியமா பாபா வந்துட்டாரு. ரொம்ப ரொம்ப நன்றி.
நான் எடுத்துட்டு வந்தேன், வாங்கிட்டு வந்தேன். அது கூட ஒரு ஆயிரக்கணக்கான பாபாக்கள்ல ஒரு பாபா, அழகான பாபா உங்களுக்கு கிடைச்சிருக்குதுனாக்கா, சில பாபா வந்து எத்தனை பாபா பார்த்தாலும் எத்தனை பாபா பார்த்தாலும் எத்தனை பாபா பார்த்தாலும் திருப்தியே இருக்காது.
ம். ம்.
ஒரு பாபா நம்ம பார்த்துட்டோம்னா அந்த பாபா மேலே நம்ம கண் இருக்கும்.
ம்.
அந்த பாபா வந்து அவ்வளோ நம்ம நம்மளோட பேசுவார், திடீர்னு பேசுவார்.
ம்.
அப்போ வந்து அதான் இவர் நம்ம எடுத்துகிட்டு போகலாம், இவரை நம்ம வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு இருக்கும்.
ம். ம்.
ஸோ நம்ம பாபா இருக்கார் இல்லையா, நம்ம வழித்துணை பாபா, உங்களுக்கு எல்லாம் தெரியும்.
ஆமா சாய்ராம். வழித்துணை பாபா.
நம்ம வழித்துணை பாபாவுடைய அந்த ஃபேஸ், அப்பா வழித்துணை பாபாவுடைய ஃபேஸு அழகாக இருக்கும்.
ம். ம்.
அவர் வந்து எப்படின்னா அந்த வேப்ப மரத்தடியில் வந்து உட்கார்ந்தார் இல்லையா, வேப்ப மரத்தடியில் கொண்டு போய் அப்படியே காமிங்க, தெரியுதா?
சரி தெரியும் தெரியும்.
ஃபேஸ் தெரியுதா? ஆ, அந்த வேப்ப மரத்தடியில உட்கார்ந்துகிட்டு இருந்தா அந்த சின்ன வயசு பாபா இருக்கார் இல்லையா,
ஒரே நிமிஷம்.
ஆமா சாய்ராம்.
யங் அண்ட் எனர்ஜெட்டிக் பாபா, அந்த பாபா தான் நம்ம பாபா.
ம். ம்.
நிறைய பேர் நிறைய கோவில்கள்ல நிறைய இடங்கள்ல நம்ம வந்து பாபா பார்த்தோம்னா வயசான தோற்றமா இருக்கும்.
ம். ஆ.
ஒரு முதிய ஒரு அந்த தோலெல்லாம் சுருங்கின மாதிரி ஃபேஸ் வந்து அப்படியே முதியவரான ஒரு தோற்றமா இருக்கும்.
ம்.
ஆனா நம்ம பாபா வந்து அந்த வேப்ப மரத்தடியில வந்து உட்கார்ந்து குருஸ்தானத்துல உட்கார்ந்து தவம் பண்ணார் இல்லையா, அந்த இளைஞரா இருக்கிற பாபா தான் நம்ம பாபா.
ம். ம்.
நான் வந்து பார்க்கும்பொழுது இந்த பாபாவை நம்ம கோவிலுக்காக செலக்ட் பண்ணும்பொழுது கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி முப்பது பாபாவை பார்த்தேன்.
ம். ம். ம்.
அப்ப என் கையில இருந்தது பணம் கம்மி தான். அப்ப வந்து ரெண்டே கால் லட்சம் ரூபாய்.
ம்.
இப்பெல்லாம் வந்து அதுவே மூணு லட்சம் நாலு லட்சம் ஆகிப்போச்சு. அந்த நேரத்துல எல்லா பாபாவும் பார்த்துட்டு பெரிய பாபா கூட எனக்கு கடன் தரேன்னு சொன்னாங்க.
ம். ம்.
அந்த பெரிய பாபா இருக்கு இல்லையா, ஆறு அடி உயரம், அந்த ஏழு லட்ச ரூபா எட்டு லட்ச ரூபா, அப்போ இப்ப பத்து லட்ச ரூபா ஆகிப்போச்சு.
ம். சரிங்க.
அந்த பாபாவை நமக்கு கடன் தரேன்னு சொன்னாங்க.
ம்.
அந்த பாபாவை எடுக்காம நம்ம கைக்கு அடக்கமா இது போதும், நம்ம கையில இருக்கிற பணத்துக்கு இது போதும், இந்த பாபா தான் நமக்கு நல்லா இருக்காரு, ஃபேஸ் நல்லா இருக்குது, பேசுற மாதிரி இருக்குது, என்ன ஃபேஸ் வந்து பேசுற மாதிரி இருக்குது, கண்கள்லாம் பேசுற மாதிரி இருக்குது, துடிப்போட இருக்குது, உயிரோடு இருக்குது, இந்த பாபா மட்டும்தான் நமக்கு மூர்த்தம், இந்த இதுதான் நமக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இதை செலக்ட் பண்ணி வாங்கிட்டு வந்தோம்.
ம். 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 ம்.
இப்ப எல்லா உலகத்துல எல்லாருக்கிட்டையும் பேசுறாரு அவரு. உலகத்துல இருக்கிற எல்லா பிள்ளைங்களும் அவரோட பேசுறாங்க.
ஆமா சாய்ராம்.
சிங்கப்பூர், மலேசியா, இன்னும் லண்டனு, யூஎஸ், இன்னும் எல்லா கண்ட்ரிலும், நார்வே, எல்லா கண்ட்ரிலிருந்தும் அவர்கிட்ட பேசுறாங்க.
ம்.
அவரை வந்து ஆ அவரை வந்து தரிசனம் பண்ணியிருக்காங்க. இப்போ உங்களுக்கு மட்டும் இல்லை, இதே மாதிரி லண்டன்ல நந்தினின்னு ஒரு மகள் இருக்காங்க.
ம். ஆ. ம்.
உங்களுக்கு மட்டும் இல்லை, லண்டன்ல நந்தினி ஒரு அம்மா இருக்காங்க.
சரிங்க சாய்ராம். ம்.
அவங்களுக்கும் நந்தினி அவங்க வந்து அப்பப்போ நமக்கு அன்னதானம் பண்ணுவாங்க. இந்த இந்த ஆன்மீக பணியெல்லாம் இந்த மாதிரி லைட் எரியறதுக்கு, இந்த மாதிரி இந்த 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 ஆன்மீக பணி சிறக்கிறதுக்காக, இந்த திருப்பணிக்காக அவங்க உதவி பண்ணிகிட்டே இருப்பாங்க.
சரிங்க சாய்ராம். ம். ம். ம்.
அவங்களும் கிட்டத்தட்ட ஒரு முப்பதனாயிரம் ரூபாய் அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் ஒரு நல்ல பாபாவை வாங்கி இங்கேருந்து லண்டனுக்கு அனுப்புகிறேன்.
சரிங்க.
ஸோ அவங்களுக்கும் ஒரு நல்ல பாக்கியம் கிடைச்சிருக்குது, அந்த அம்மாவுக்கும் ஒரு பாக்கியம் கிடைச்சிருக்குது. பார்க்குற எல்லாருக்கும் பாக்கியம். ஏன்னா பாபா வந்து அவ்வளோ அழகாக இருக்கிறாரு. உங்களுக்கும் கூட உங்கள் வீட்லேயும் பாபா வந்து உட்காருவார். அவர் உயிரோட்டமாக இருப்பார், உயிரோட்டமாக இருப்பார். உங்கள் உயிரை அவர் காப்பாற்றுவார். உங்கள் வழியிலையும் உங்கள் வாழ்விலும் கண்டிப்பாக அவர் இருப்பார், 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 முக்காலம் இருப்பார். ஆக நீங்கள் எல்லாரும் நம்ப வேண்டியது மட்டும்தான் நமக்கு தேவை, நம்பிக்கை மட்டும்தான் தேவை. நடக்கிற வரைக்கும் பொறுமை தேவை. அதனால உயிரோட பாபா நம்மக்கிட்ட வந்திருக்கிறாரு, உங்கள்கிட்ட வந்திருக்கிறாரு.
ஆமா சாய்ராம், உங்க மூலியமா எனக்கு பாபாவை கூட்டிட்டு வந்துட்டீங்க. சீரடியில இருந்து பாபாவை கூட்டிட்டு வந்திருக்கீங்க.
நீங்கள் கூட்டிகிட்டு போய் நல்லா அவருக்கு சாப்பாடு, அவருக்கு தேவையான சவரட்சணை எல்லாம் செய்யுங்க, அபிஷேகம் பண்ணுங்க, அவரை நல்லா வச்சுக்கோங்க, அவர் கூட பேசுங்க, பழகுங்க, கொண்டாடுங்க, அவருக்கு பிரசாதம் வைங்க.
கண்டிப்பா சாய்ராம்.
அவர் சாப்பிடுவார், சாப்பிடுவார்.
சரிங்க சாய்ராம்.
அதில் வந்து நீங்கள் பிரசாதம் வச்சீங்கன்னாக்கா அவர் சாப்பிட்டுட்டு ஸ்வீட் வச்சீங்கன்னா ஸ்வீட் கம்மியாகிடும், பால் வச்சிங்கன்னா பால் குடிச்சிட்டு கம்மி பண்ணிடுவார்.
சரிங்க சாய்ராம். ம்.
இந்த மாதிரி நிறைய அற்புதங்களை அவர் பண்ணுவார். விபூதியை வந்து கொட்டை வைப்பார். இந்த மாதிரி நிறைய அற்புதம் செய்வார். நீங்கள் கூட்டிகிட்டு போங்க, கூட்டிகிட்டு போய் நல்லா வச்சுக்கிட்டு நீங்கள் நல்லா எதிர்காலம் ஆரோக்கியமாக, ஐஸ்வர்யமாக, அன்பாக, உயர்வாக, மகிழ்ச்சியாக, பாதுகாப்பாக உங்களுடைய எதிர்காலம் அமையறதுக்காக நானும் ப்ரேயர் பண்ணிக்கிறேன்.
சரிங்க சாய்ராம்.
பார்க்குறவங்களுக்கும் நல்ல பாபா அவங்கவுங்க வீட்டுக்கு வரட்டும், சந்தோஷமாக உயிரோட்டமாக நல்லா வருவார், அழகாக வாழ் வாழ்க்கை வரும், எதிர்காலம் சிறக்கும். ஓம் சாய்ராம். வாழ்க வாழ்க வளமுடன்.
ச சாய்ராம், நான் நினைச்சே பார்க்கல நீங்க சீரடிக்கு எனக்காகவே போயிருக்கீங்க.
ஆ
எனக்காக போய் பாபாவை கூட்டிட்டு வந்திருக்கீங்க. நான் நினைச்சேன் சின்ன பாபாவை தான் வாங்கிட்டு வருவீங்கன்னு நினைச்சேன்.
ஆ
ஆனா இங்க வந்து வந்து சாமி கும்பிடும் போதே என் கண்ணுல வந்து பாபா, ஸோ பாபா நம்ம வரப்போறான்னு டக்குன்னு இதுதான் என் மனசுல பட்டுச்சு. அதே மாதிரி நீங்க வந்தோடனே இவரை தான் தொட்டீங்க, எடுத்தீங்க.
ஆ
எனக்கு கொடுக்கறதுக்காக இவரை தான் எடுத்தீங்க.
அவர் வராரு, அவர் தான் வராரு.
ஆமா சாய்ராம், நான் நினைச்சே பார்க்கல. இந்த பூவு எனக்காக சீரடிக்கு போனீங்களான்னு சாய்ராம் சொன்ன உடனே இந்த பூவு கீழே விழுந்துச்சு பாருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இவ்வளோ ஒரு பெரிய மிராக்கள் நடந்திருக்கு. ரொம்ப ரொம்ப நன்றி சாய்ராம், ரொம்ப நன்றி.
நன்றி. ஓம் சார். வாழ்க வளமுடன்.
இங்க பாருங்க எவ்வளவு அழகான பாபா, நான் நினைச்சே பார்க்கல இவ்வளவு ஒரு அழகான பாபா எனக்காகவே தேடி வந்திருக்கிறாரு. வாழ்க்கையில நிறைய கஷ்டப்பட்டுட்டேன்.
சரி, சந்தோஷம்.
ஆனா இவர் வந்து இவர் வந்துதான், பாபா வந்துதான் என் வாழ்க்கையில நிறைய கொஞ்சம் கொஞ்சமா வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள், பாபா வந்துதான் என் வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சம் மாற்றங்கள் வந்து நிறைய நடந்திருக்கு.
சத்தமாக பேசுங்க. ம்
ஆனா ஒரு சில விஷயங்கள் நடக்காம போறதுக்கு வந்து நம்ம கர்ம வினைகள் வந்து தீர் அது முடிஞ்சாதான் நமக்கு ஒரு நல்ல ஒரு என்ன சாய்ராம்?
என்ன சொல்லணுமோ சொல்லுங்க. கர்ம வினைகள் முடிஞ்சாதான் நல்லது நடக்குன்னு சொல்லுங்க.
நல்லது நடக்கும்.
ஆ
கர்ம அது வந்து நமக்கு வந்து ஹெல்ப் பண்றதுக்கு வந்து பாபா நமக்கு எப்பயுமே துணையா இருப்பாரு.
சரி, ஹாப்பி லைஃப்.
ரொம்ப ரொம்ப நன்றி சாய்ராம்.
ஜெய் ஸ்ரீ.
Thank you Sairam.